அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் ஒரு தேவைக்கு நீயச் செய்து நிறைய அமல்கள் செய்வீர்கள், நிறைய திக்கர்கள் செய்வீர்கள். இருந்தாலும் உங்களினுடைய அந்த ஒரு தேவை நிறைவேறாமலே இருந்திருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, அப்படி தேவை நிறைவேறவில்லை என்றால் கவலை கொள்ளாதீர்கள். நபி அவர்கள் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய, நம்மினுடைய தேவையை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ரை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு ஹாஜத் தேவை என்பது இல்லாத மனிதர்களே யாரும் இருக்க முடியாது. மஹ்லூக்குக்கு மட்டும் தேவை என்பது இல்லாமல் இருக்காது. எல்லா மனிதர்களுக்கும் தேவை என்பது இருக்கும். தேவை இல்லாமல் இருப்பவன் அப்படின்னா அது ஹாலிக் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் தேவை இல்லாமல் தேவையற்றவனாக இருக்க முடியும். ஆக கண்ணியமானவர்களே, நாம் என்ன ஒரு தேவை வைத்திருந்தாலும், என்ன ஒரு தேவையை நீய செய்து வைத்திருந்தாலும், நாம் விரும்பியபடியே நம்மினுடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இந்த ஒரு திக்கரை நீங்கள் தினம்தோறும் முன்னூற்றி பதிமூன்று தடவை வழமையாக ஓதி உங்களினுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டீர்கள் என்றால் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எவ்வளவு பெரிய தேவையை நீய செய்திருந்தாலும் அந்த ஒரு தேவையை அல்லாஹ் மிக விரைவில் சில நாட்களில் உங்களுக்கு அந்த ஒரு தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு அற்புதமான திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். யஃப்ரஹுல் முஃமினீன பின் நஸ்ரில்லாஹி யன்சுரு மையஷாஉ வஹுவல் அஸீஸுர் ரஹீம். திரும்பவும் சொல்கிறேன், யஃப்ரஹுல் முஃமினீன பின் நஸ்ரில்லாஹி யன்சுரு மையஷாஉ வஹுவல் அஸீஸுர் ரஹீம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அந்த நாளில் முஃமின்களின் மகிழ்ச்சியடைவார்கள், அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு மகிழ்வார்கள். தான் நாடியவருக்கு அல்லாஹ் உதவி செய்வான், இன்னும் அவன்தான் மிகைத்தவன் என்பதாக இதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் எந்த தேவையை நீயச் செய்து வைத்திருந்தாலும் அந்த ஒரு தேவையை நீயச் செய்து இந்த ஒரு திக்கரை தினம்தோறும் முன்னூற்றி பதிமூன்று தடவை மறக்காமல் ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன ஒரு தேவையை நீயத்து வைத்து ஓதினீர்களோ அப்படிப்பட்ட அந்த ஒரு தேவையை அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.